என் இனிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். வவுனியா கனகராயன்குளம் சின்னடம்பன் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இலங்கை முழுவதுமே நாங்கள் தொடர்ச்சியாக நிறைய காணிகள் வந்து விற்பனைக்காக போட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய யூடியூப் தளம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள தளமாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து 3 ஏக்கர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 தென்னம்புள்ள வந்து வச்சிருக்கிறேன். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 வருஷ கண்டுகளாகத்தான் இருக்குது. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு கட்டு கிணறும் இருக்குது. ஆகவே வந்து தண்ணி வசதியை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் வசதியும் இருக்குது. ஒரு சின்ன கொட்டில் ஒன்று போட்டு கரண்டும் எடுத்திருக்கார். உங்களுக்கு இதில் பார்க்க தெரியும். தண்ணியை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல தண்ணியோடு இருக்குது. கோடைக்கும் பத்தாது உலக கோடை காலத்துக்கும் பத்தாமல் நின்று இறைக்கக்கூடிய அளவில் பெரிய ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. கரண்ட் வசதி இருக்குது. கனகராயன்குளம் சந்தியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 3 ஏக்கர் காணியும் வந்து அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைனாமடுவில் இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து புளியங்குளத்தாலையும் வந்து வரலாம், கனகராயன்குளம் சந்திக்கு வந்து நீங்கள் வரலாம். ரெண்டு பக்க பாதையிலும் இருக்குது. இந்த இதில் உள்ள கண்டுகள் தென்னங்கண்டுகள் கொஞ்சம் பிந்தி நட்டு இருக்குது. தண்ணி இரைச்சல் காணாதனால வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்குது. அவருக்கு பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லைன்றனால தான் இந்த காணியை வந்து விற்கிறார். மற்றபடி காணியினுடைய ஆவணங்கள் எல்லாம் வந்து சரியான முறையில் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. தொங்கல்ல தெரிகிற அந்த மாமரத்துக்கு அங்கால தான் இந்த இல்லை வருது. கம்பி கட்டை போட்டு சுற்றி வர முள்ளு கம்பியால் அடைச்சிருக்கிறார். இந்த 200 தென்னம்பிள்ளையும் வந்து நீங்கள் வளர்த்தெடுத்தீங்கன்னு சொன்னாலே இப்போ தேங்காய் வைக்கிற விலைக்கு ஒரு நல்ல பெருமதியான காணி. காய்க்கக்கூடிய தென்னம்பிள்ளையாக வந்து சொன்னால் இந்த காணியினுடைய பெருமதி வந்து இரட்டிப்பாக மாறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. இடையில இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கண்டுகள் வேறு வேறு தேக்கு வைக்கலாம், வேலியை சுற்றி தேக்கு கண்டுகள் வைக்கலாம். நிறைய கண்டுகள் வந்து நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் இடைக்குள்ள பார்த்து வச்சு கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேசி மரம் இருக்குது பாருங்க. இந்த பத்தைகளுக்கெல்லாம் மறைஞ்சு போய் இருக்குது. இந்த மாதிரி நிறைய தேசி கண்டுகள் நிற்கிது. பத்தையாக இருக்கிறதால தெரியல. இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். உரிமையாளர் ஊடாக நாங்கள் வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு நியாயமான ஒரு கமிஷன் தான், ஒரு 2% கொண்டு வரும். அதை சந்தோஷமாக தந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நல்ல முறையில் உங்களுக்கு கதைச்சி பேசி எடுத்து தருவோம். நீங்கள் வந்து திருப்பி திருப்பி நான் சொல்கிறது தான், வேறு புரோக்கரை விட்டு பார்த்து எடுக்கணுமென்றெல்லாம் அவசியம் இல்லை. நாங்கள் நேர்மையாக தான் செய்கிறோம். அதேமாதிரி கள்ளத்தனமாக உங்களுடைய நண்பர்களையோ உறவினர்களையோ விட்டு பார்த்து களவா உரிமையாளரை தேடி பிடிச்சி வந்து இங்கே அப்படி தான் நடக்குது. நிறைய விளையாட்டுகள் அப்படி தான் கொடுக்குறீர்கள் கட்டம் வந்து வாரது வந்து இந்த இடத்துல காணியை பார்க்குறது, பார்த்துட்டு நைஸாக பக்கத்து வீட்டில் ஒருக்கா விசாரிக்கிறது, ஓனர் நம்பரை கேட்குறது, கேட்டுட்டு டக்குண்டு அவர்கிட்ட அடித்தானே ஓ காணியை வந்து இப்படி பார்த்தானே ஒரு 3 ஏக்கர் காணி என்ன விளையாட்டு எடுத்துகிட்டு நீங்கள் போயிடுவீங்க. நாங்கள் என்ன செய்வோம்னா இங்கே ஓடி ஆடி பெட்ரோல் செலவழித்து ஃபோன் கார்டு செலவழித்து மினக்கிறது ஒன்றும் இல்லை. உங்களுக்கு விளங்க நினைக்கிறேன் எங்களோட கஷ்டம். தயவுசெய்து அப்படியெல்லாம் செய்யாதீங்க. நிறைய பேர் 100க்கு 99 வீதமான ஆட்கள்ன்ற விளையாட்டுகள் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கு. அதுவும் முக்கியமாக புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற இங்கேருந்து கஷ்டப்பட்டு போய் அங்கே புலம்பெயர் தேசங்களில் கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டிருக்கிற நம்முடைய அன்புக்குரிய உறவுகள்லாம் செய்துகள் இதை. 100க்கு 99 வீதமான ஆட்கள் அப்படித்தானே யார் இருக்கிறீங்க. 1% தான் எங்கேயா இருந்து நல்லவன் கடவுளால் நேரடியாக ஆசீர்வதிக்கப்பட்டாக்கள்லாம் எங்களோட தொடர்பு கொண்டு எடுக்கிறீங்க. அப்படியான வேலையில் செய்யாமல் நல்ல முறையில் எடுங்க. நாங்கள் நல்ல முறையிலேயே உங்களுக்கு நல்ல கொள்ளையாக வைக்காமல் 10 லட்சம் 20 லட்சம்லாம் எங்களுக்கு தேவையில்லை சாமி. எங்களுக்கு பெர்சன்டேஜ் தந்தீங்கன்னா காணும், நல்ல முறையில் காணியெல்லாம் நாங்கள் உங்களுக்கு எடுத்துருவோம், பிரச்சனை இல்லைன்னா. ஓகே, உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும் காணொலியை பார்க்கல, ஆனால் எங்களுடைய வேதனை எங்களுக்கு தான் தெரியும். முக்கியமாக வந்து சொல்லணும், சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் இருக்கிறாங்க, யோசிக்க தேவையில்லை. காடு அப்படியெல்லாம் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. சுற்றி வர ஆக்களுடைய காணி இருக்குது, வீடுகள் இருக்குது. இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா வீடு அப்படியே நிறைய குடிமனைகள் கிராமங்கள் இருக்குது. அதே மாதிரி வீட்டினுடைய இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் இருக்குது. முன்பக்கம் பின்பக்கம் எல்லா பக்கமுமே வந்து ஆட்கள் இருக்குது. ஆட்கள் இல்லைன்னு யோசிக்க தேவையில்லை. நீங்கள் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணியை வந்து நீங்கள் வந்து சோலார் திட்டங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். மேலே வந்து 3 பேஸ் லைன் போகுது பாருங்க, அந்த கரண்ட் லைன் போகுது, முன்னுக்கு 3 லைன் போகுது பாருங்க. ஆகவே நீங்கள் வந்து சோலார் திட்டத்துக்கு கூட இந்த காணியை வந்து பயன்படுத்துகிறா பயன்படுத்தி கொள்ளலாம். 3 ஏக்கர் காணியையும் 75 லட்சம் ரூபா சொல்கிறார். 3 ஏக்கர் காணி இருக்குது, சரிதானே? ஆனால் வந்து பேசுவோம், நேராக வாங்க பேசுவோம், கதைப்போம். ஒரு கட்டுமான விலை வந்தோன்னு சொன்னால் காசை கொடுத்துட்டு காணியை வந்துட்டு எங்களையும் பார்த்து கவனிச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா சரி, அவ்வளோதான்.
ஓகே உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து அதுக்கு அது ஒரு அதையாவது ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேண்ணே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.